ஹாய், இன்னைக்கு வந்து நம்ம வீடியோல அஸ் யூஷுவல் பாசிட்டிவா லா ஆஃப் அட்ராக்ஷன் நிறைய பேர் இருப்பீங்க, நிறைய விஷயங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணிருப்பீங்க. உங்களுக்கு வந்து எந்த கவலையுமே இல்லை, ஓகேங்களா? பர்டிகுலரா நான் லா ஆஃப் அட்ராக்ஷனை வந்து ஃபாலோ பண்றேன். எல்லா வகையான ஒரு கிராட்டிடியூட்லயும் இருக்கேன், எல்லா விதமான ஒரு பாசிட்டிவ் மென்டாலிட்டிலையும் இருக்கேன். ஆனாலும் எனக்கு எதையும் மேனிஃபெஸ்ட் பண்றதுக்கு முடியல, இல்லையா டிலே ஆகுது, நான் ஏமாந்து போறேன், ஈர்ப்பு விதி மூலமா நான் ஏமாந்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்ட்டு நெகட்டிவ் பெர்ஸ்பெக்டிவ்ல யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்களுக்கான ஒரு சூப்பரான எக்ஸ்க்ளூசிவ் வீடியோ. ஏன் சொல்றேன்னா, பாசிட்டிவா நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்களை விட நெகட்டிவா இருக்கவங்கனால ஒரிஜினலான நம்ம லைஃப் என்ன அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்க முடியும். அதை வச்சு அந்த மாயைங்கிறதுக்குள்ள போகாம எப்படி நம்ம வந்து ரொம்ப கான்சியஸாவே இருக்கிறது, ஒரு விஷயம் கிடைக்குது கிடைக்கல, அதை தாண்டி நம்ம லைஃப்பை எப்படி ஹாப்பியா வச்சுக்க முடியும் அப்படிங்கிற விஷயம் லா ஆஃப் அட்ராக்ஷன் ஒர்க் ஆகாத வெகு சிலருக்கு இந்த வீடியோ கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்ப வீடியோக்குள்ள போலாம். இப்போ லா ஆஃப் அட்ராக்ஷனுக்குள்ள எல்லாத்தையுமே நான் வந்துட்டு பாசிட்டிவா பார்த்துமே நெகட்டிவா இருக்கேன், ஏன்னா நான் ஆசைப்படுறது நடக்க மாட்டேங்குது அப்படிங்கும் பொழுது நமக்கு என்ன புரிஞ்சுக்கணும், நம்மளோட மைண்ட் செட்டை எப்படி ரொம்ப தெளிவா வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. அதை நம்ம ஃபாலோ பண்றது மூலமா ஈர்ப்பு விதிங்கிற ஒரு விஷயத்த வச்சு நம்ம ஆசைப்பட்டதெல்லாம் அடைஞ்சு சந்தோஷமா இருக்கணுங்கிறது உண்மை, அதுவும் நடக்கும். அதே நேரத்துல நம்ம கர்ம விதிப்படி ஏதாவது சில நேரங்கள்ல நமக்கு நடக்காம போகுதுன்னா அதுலயும் நம்ம எப்படி ஹாப்பியா இருக்க முடியும் அப்படிங்கிறத வந்து ப்ராக்டிக்கலாவே பாசிபிள் இது, சரிங்களா? ஸோ ஈர்ப்பு விதிங்கிற ஒரு விஷயம் பாசிட்டிவா இருந்தாலும் ஹாப்பியா இருக்கலாம், நெகட்டிவா போகுதுன்னு நீங்க நினைச்சாலும் ஹாப்பியா இருக்கலாம். எல்லாமே வந்துட்டு வைஸ் வர்ஸா தான். கிடைச்சாதான் ஹாப்பியா இருக்கு, கிடைக்கலன்னா நமக்கு கஷ்டமா இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எங்க இருக்குன்னா நம்ம மனசுல இருக்கே தவிர உண்மையில் அப்படி ஒரு விஷயம்ங்கிறது கிடையாது. Okay fine. இப்போ நான் ஏன் வந்துட்டு நெகட்டிவா இருக்கவங்கனால ஈஸியா வந்துட்டு லைஃப் ஒரு மாயை அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு நான் சொன்னேன்னா, இப்ப பாசிட்டிவா இருக்கிறவங்களும் சரி, ஐ மீன் பாசிட்டிவா எல்லாத்தையுமே மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கிட்டு அடுத்தடுத்து அவங்க லைஃப்ல எனக்கு நான் நினைச்சதெல்லாமே நடக்குது, ஒண்ணு ஒண்ணு அதுவா என்ன தேடி வருது அப்படி இப்படின்ட்டு ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க இல்லையா? அவங்க மேபி அவங்க அந்த ஒரு ஒண்ணு ஒண்ணு அடுத்தடுத்த ஆசைங்கிற ஒரு மைண்ட் செட்லயே தன்னோட லைஃப் ஃபுல்லா இருந்துட்டாங்க அப்படின்னா அவங்களோட கர்மாவில பாசிட்டிவான பதிவுகள் மட்டும் இருக்கும். ஏதாவது ஒரு இடத்துல அவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் கிடைக்காம போகுது அப்படின்னா அந்த பர்டிகுலர் பர்சன் அவேர்னஸ் இல்லாதவங்களா இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட லைஃப் வந்து ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாயிரும். ஏன்னா நம்ம ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்கிற விஷயம் வரிசையா கிடைக்குது. இப்போ ஒரு குழந்தை வந்து டெய்லியும் அப்பா வீட்டுக்கு வரும்போதெல்லாம் கொஞ்சுவாரு, ஏதோ ஒரு நாள் வந்துட்டு அவருக்கு ஒர்க் டென்ஷனா இருக்கு அப்படிங்கும்போது கொஞ்சல அப்படின்னா அந்த குழந்தை எவ்வளவு வருத்தப்படும். அந்த மாதிரி நம்ம ஆசைப்பட்டதெல்லாம் வரிசையா நடந்துட்டு இருக்கு, இது மட்டும் ஏன்டா நடக்கல அப்படின்ற மாதிரி கொஞ்சம் நெகட்டிவ் ஆயிருவாங்க.
இது ஒரு பக்கம், ஓகேங்களா? இப்ப நெகட்டிவா இருக்க நீங்க உங்களுக்கு ஆசைப்பட்டது எதுவுமே கிடைக்கல அப்படிங்கும் பொழுது நம்ம எப்படி இருக்கணும்னா, ஃபர்ஸ்ட் லைஃப்ல முதல்ல என்ன வாழ்க்கைங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம இந்த முற்பிறவி இல்ல வந்துட்டு இதுக்கப்புறம் வரப்போற பிறவி இதையெல்லாம் விட்டுறலாம். இப்ப நீங்க பிறந்திருக்கீங்க அப்படின்னா ஏதோ ஒரு விஷயத்த நீங்க வந்து அச்சீவ் பண்ணணும், இல்ல ஏதோ ஒரு விஷயத்த வந்து மிச்சம் வச்சிருக்கோம், இல்ல ஏதோ ஒரு அனுபவங்கள் நமக்கு தேவை அப்படிங்கறதுனாலதான் பிறந்திருக்கோம். சும்மா இங்க நம்ம யாரும் வந்து வேற வேலை வெட்டி இல்லாம எல்லாம் பிறக்கல இல்லைங்களா? இப்ப அது சார்ந்து நம்மளோட லைஃப் ஸ்டைல் இருக்கும் பொழுது பாக்குற எல்லாமே அழியுது அப்படிங்கிற அவேர்னஸ் வந்து நம்ம எல்லாருக்குமே தேவை. அந்த ஒரு அவேர்னஸ் இல்லாதவங்க தான் அடுத்தடுத்த ஆசைகளுக்குள்ள போயிட்டே இருப்பாங்க. சோ ஆசைப்படுறது தப்பான்னு கேட்டா அப்படி கிடையாது. அதுக்காக ஏதோ ஒரு விஷயம், எதையோ ஒண்ணு, ஏதோ ஒரு விஷயத்து மேல ஆசை அப்படிங்கிறது இருந்துகிட்டே புதுசு புதுசா ஒரு ஆசையை உருவாக்கிக்கிட்டு அதுக்குண்டான வேலையை பார்த்துட்டு அதுக்குண்டான கர்மாவை செஞ்சுட்டு நம்ம செஞ்சதுக்கு ஒரு வினை அனுபவிச்சுட்டு இப்படின்ட்டு போயிட்டு இருக்கிறத விட, யாருக்காவது லா ஆஃப் அட்ராக்ஷன்ல ஒரு விஷயத்த மேனிஃபெஸ்ட் பண்ணி அது நடக்கல அப்படிங்கும் பொழுது ஏன் நடக்கல என்ன அப்படிங்கிறவங்க யோசிக்க ஆரம்பிப்பீங்க நீங்க நிறைய. இப்போ ஒரு வேலை ஜாப் மேனிஃபெஸ்ட் பண்றீங்கன்னா ஏன் நமக்கு ஜாப் கிடைக்கல, ஓகே நம்ம வந்து அதுக்கடுத்து என்ன பண்ணலாம், நம்ம எல்லாமே சரியா தான் வச்சிருக்கோம். நம்ம மைண்ட் செட்ல இருந்து அஃபர்மேஷன் கேட்கறதுல இருந்து ஒரு அதிகாலையில் எந்திரிக்கிறதா இருக்கட்டும், இல்ல மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றதா இருக்கட்டும், நான் எல்லாமே பண்றேன், எல்லாமே மிகச் சரியா பண்ணியுமே எனக்கு கிடைக்கல அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த ஜாபுக்கு நான் ஒர்க் ஆகல, இல்ல அந்த ஜாப் எனக்கு ஒர்க் ஆகாது, சரிங்களா? இதை விட பெட்டரான ஒரு விஷயம் இருக்கிறதுனாலதான் இப்ப எல்லாமே கர்மா அப்படிங்கும்பொழுது அவ்வளோ நல்லது செஞ்ச உங்களுக்கு இந்த ஒரு வேலை கிடைச்சாதான் வந்துட்டு உங்களுக்கு உங்களோட லைஃபே செட்டில் அப்படின்னு நம்ம நினைச்சிட முடியாது இல்லையா? சோ அந்த நினைச்சது நடக்கல அப்படிங்கும்பொழுது அந்த நடக்காத ஒரு பாயிண்ட்ல போய் நின்னுக்கிட்டு இதுக்கப்புறம் என் லைஃப் இல்ல, நான் எல்லாமே பண்ணியிருக்கேன் ஆனா எனக்கு எதுவுமே கிடைக்கல அப்படின்ட்டு நீங்க நெகட்டிவா போறதை விட்டுட்டு அது எப்படி சொல்றது, ரொம்ப ஜாலியா ஒரு விளையாடிக்கிட்டே இருக்கீங்க. இப்ப பார்க்ல எல்லாம் ஒரு விளையாட போறோம்னு வைங்களேன், இப்ப பார்க்ல எக்ஸிபிஷன்ல எல்லாம் அங்க நம்ம தோத்தாலும் ஹாப்பியா இருப்போம், ஜெயிச்சாலும் ஹாப்பியா இருப்போம். அந்த ஒரு மைண்ட் செட்ல யாருக்கெல்லாம் நினைக்கிறத நடக்காம போதோ நீங்க ரொம்ப போட்டு ஒரி பண்ணிக்காதீங்க. எனக்கே இது நடக்கல அது நடக்கல, நான் என்னோட லவ் மேனிஃபெஸ்ட் பண்ணேன், இல்ல வந்து என் லவ் அவங்க அக்செப்ட் பண்ணிக்கல, இல்ல வந்துட்டு நான் நினைச்ச வீடு என்னால கட்ட முடியல, வேலை கிடைக்கல, அப்புறமா நினைச்ச பணம் வரல, எல்லாமே இங்க கர்மா பேசிஸ்ல தான் நடந்துட்டு இருக்கு. ஒரு விஷயம் ஒருத்தருக்கு கிடைக்குதுன்னாலும் கர்மா தான், ஒரு விஷயம் கிடைக்காம போகுதுன்னாலும் கர்மா தான். ஒரு விஷயம் கிடைக்கிறதுக்கு அந்த கர்மாவை யாரு உருவாக்குனாங்க அப்படின்னாலும் அந்த உருவாக்குனவங்களும் நீங்க தான். அதே விஷயம் கிடைக்காம போறதுக்கு உண்டான கர்மா யாரு உருவாக்குனாங்க அப்படின்னா அதுவும் நீங்க தான், சரிங்களா? எல்லாத்தையுமே நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது இப்போ பினாமி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப வந்து பல கோடி ரூபாய் சொத்து வச்சிருக்காங்க, அவங்க வந்து ஒரு பினாமி வச்சிருக்காங்கன்னா அந்த பினாமியோட ரோல் என்ன? நீ என்ன வேணா அனுபவிச்சுக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம், ஆனா சொத்தை நீ விற்க முடியாது.
சாகிற வரைக்கும் இருந்துட்டு சாப்பிட்டு செத்து போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த பினாமி சொத்து யாருதோ இவங்க அனுபவிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி நம்ம இந்த யூனிவர்ஸ் ஃபுல்லா இருக்கு, இந்த உலகத்துல நம்ம பிறந்திருக்கோம், இருக்கிறது அத்தனையுமே நம்ம அனுபவிச்சுக்கலாம். இந்த பிரபஞ்சத்துல இருக்க அத்தனையுமே என்னதுதான், நான் என்ன வேணா பண்ணிக்கலாம், ஹாப்பியா இருக்கிற அளவுக்கு ஹாப்பியா இருக்கலாம், வருத்தப்படுற அளவுக்கு வருத்தப்பட்டுக்கலாம் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்ல தான் இருக்கணுமே தவிர அந்த நான் தான் எல்லாமே நான் தான் அப்படிங்கிற அந்த எப்படி சொல்றது அந்த அகங்காரமுக்கு நம்ம போகக்கூடாது. எல்லாத்தையுமே பாசிட்டிவா மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு மேபி அந்த அகங்காரம் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கும் சில நேரங்கள்ல மேனிஃபெஸ்ட் ஆகாம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா நெகட்டிவா இருக்கிறவங்க எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குதுங்களே நான் என்ன பண்றதுன்னா அது ரொம்ப நல்ல விஷயம். நீங்க உட்கார்ந்து ஆராய்ஞ்சு பாக்குறதுக்கான டைம் வந்து உங்களுக்கு தான் நிறைய இருக்கு. நம்ம எல்லாமே சரியா இருந்துமே ஏன் நமக்கு இது கிடைக்கல அப்படிங்கும் பொழுது நம்ம நிறைய இன்னும் புரிஞ்சுக்குவோம். நம்ம வெறுமனே இந்த வெறும் உடல் தான், நமக்கு எல்லாமே ஆத்மா தான். ஸோ வந்துட்டு நம்ம இங்க தனியா ஆசைப்படுறதுக்கோ இல்ல வந்துட்டு அந்த ஆசைப்பட்டதுக்காக சந்தோஷப்படுறதுக்கோ இல்ல கிடைக்கலங்கிறதுக்காக வருத்தப்படுறதுக்கோ இங்கெல்லாம் எதுவுமே இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு மைண்ட் செட்டுக்கு யாரு சீக்கிரம் போவாங்க? ரொம்ப கஷ்டப்பட்டு அடிபட்டு வாழ்க்கையில நொந்து நூடுல்ஸ் ஆனவங்க மட்டும்தான் அந்த ஓகே பாத்துக்கலாம் எது வந்தாலும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்து ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில அடிபட்டு கஷ்டப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் வருமே தவிர எல்லாமே ஓகே எல்லாமே நினைச்ச நேரத்துல கிடைக்குது, இல்ல ரொம்ப சீக்கிரமா இல்லைனாலும் ஓரளவுக்கு நான் நினைச்சா அது கிடைச்சிரும்பா, இல்ல என்னோட லைஃப் ஸ்டைலு என் அப்பா அம்மா பிசினஸ் வச்சிருக்காங்க, எனக்கு சொத்து இருக்கு, நான் கல்யாணம் பண்ணி போன வீட்லயே எல்லாமே ஓகே அப்படிங்கிறவங்க இந்த ஒரு புரிதலுக்கு வந்து அவங்களால சீக்கிரம் வர முடியாது. ஏன்னா அவங்க முழுக்க முழுக்க மெட்டீரியலிஸ்டிக் லைஃபா இருக்கிற பொழுது அவங்களுக்கு நம்ம இதை சொல்றதை விட ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு யாராவது இருக்காங்க அப்படின்னா, இல்ல நீங்க பாக்குறவங்க யாராவது ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க எல்லாமே மத்த ஆத்மாக்களை விட இன்னும் மேம்படுத்தப்பட வேண்டிய ஆத்மா, சரிங்களா? எல்லாமே இதுல ஒண்ணுமே இல்லை, எல்லாமே இல்யூஷன், எல்லாமே வந்து நத்திங்னஸ் நோக்கி தான் நம்ம போயிட்டே இருக்கோம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய தெளிவு இருக்கும். சோ யாராவது நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க, நான் ஈர்ப்பு விதியை ப்ராக்டிஸ் பண்றேன் நடக்கலன்ட்டு. இப்ப இவ்வளவு நாள் நீங்க என்ன பாசிட்டிவா வச்சிருக்கீங்களோ அதுக்கு உண்டான ரைட் டைம் வரும்போது மட்டும்தான் நடக்கும், சரிங்களா? சோ அந்த ஹோப்பையோ அந்த கான்பிடன்ஸையோ விட்டுறாதீங்க. நீங்க லா ஆஃப் அட்ராக்ஷன்ல என்ன பண்றீங்களோ பண்ணிக்கிட்டே இருங்க. அட் the same time எல்லாமே மாயை அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்லயே நீங்க டிராவல் ஆகுங்க. Thank you.